ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லோருமே லைஃப்பில் ஒரு சேச்சுரேட்டட் லெவல் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்போம். ஒரு டெட் எண்டில் போய் நின்றுட்டு ஏதோ எனக்குள்ள ஒரு மாற்றம் தேவை அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லோருமே நம்ம வந்து திங்க் பண்ணியிருப்போம். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா ரிப்பீட்டேட்டிவ் பேட்டர்ன். லைஃப்பில் வந்து சில சேஞ்சஸ் வந்து நம்ம கொண்டு வரணும், சில நேரங்களில் வந்து ரீடிசைன் பண்ண வேண்டி இருக்குது. அட்டாமிக் ஹேபிட்ஸ் இந்த புத்தகத்தினுடைய ஆத்தர் ஜேம்ஸ் கிளியர் நமக்கு சொல்கிற ஒரு முக்கியமான ஒரு ஹைலி வேல்யூபிள் ரெக்கமெண்டேஷன் என்ன அப்படின்னா, நிறையா குட் ஹேபிட்ஸ் வந்து க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதான். நமக்கு இருக்கிற டைட் ஷெடியூலில் இதுக்கெல்லாம் நேரமே இல்லை அப்படின்ட்டு நம்ம அதை வேல்யூ பண்ணாமல் விடுறதும் நமக்கு இந்த மாதிரி லைஃப்பில் வந்து சம்டைம்ஸ் வந்து ஒரு சேச்சுரேட்டட் லெவலை வந்து நம்ம மீட் பண்ணுறோம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஒரு சில காரியங்களை வந்து நம்மளால் வந்து எவ்ரிடே அதை வந்து நம்ம செயல்முறைப்படுத்த முடியாது நம்ம இருக்கிற டைட் ஷெடியூலில். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த 4 விஷயத்தை நீங்கள் கிளியர் பண்ணிக்கோங்க. First one, make it obvious, make it understand. நம்ம என்ன பண்ணுறோங்கிறதுல ஒரு தெளிவு கொண்டு வாங்க. Make it attractive, make it easy, doable. Fourth one, make it satisfying. நம்ம பண்ணுறது நமக்கு ரிவார்டிங்காக இருக்கணும், ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் கொடுக்கணும், நம்மளை நம்ம அதை வந்து கன்வின்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா, நம்மளால் எவ்வளோ டைட் ஷெடியூலில் இருந்தாலும், நமக்கு எவ்வளோ உடம்புக்கு முடியாட்டினாலும் அதை நம்மளால் வந்து செயல்முறைப்படுத்த முடியும். இதுதான் சிம்பிளான ஒரு பேசிக் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் அப்படின்னே சொல்லலாம்.
Thank you. Take care everyone.